நாகப்பட்டினத்துலேருந்து வேளாங்கன்னி போனால் இதை மிஸ் பண்ணாதீங்க. அப்படி என்னடா சொல்ல போற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ லட்சுமி இயற்கை அங்காடின்னு ஒரு கடை இருக்கு. அது எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினம் டு வேளாங்கண்ணி போற ரூட்ல பறவைங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கு. அதே என்னடா இயற்கை அங்காடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுதானிய பொருட்களை கொண்டு கூழ் வகைகள், கேப்பங்கூழ், கம்பங்கூழ், இப்படி கூழ் வகைகளும் பாரம்பரிய நெல் வகைகள்ல வந்து இயற்கை முறையா விளைவிக்கப்பட்டு அதுல கஞ்சிகளும் செஞ்சு விற்கிறாங்க. இது நாங்கள் வந்து ஒர்க்குக்காக வந்தோம். அதனால மதிய சாப்பாடு சாப்பிடாம இதை பார்த்ததுனால ஒரு ஆசைப்பட்டு இதை நாங்கள் சாப்பிட்டோம். உண்மையாக நல்லா இருந்துச்சு. புட்டு, கஞ்சி, கூழ் எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. எல்லாமே குறைஞ்ச விலை 20, 30 இந்த ரேஞ்ச். எல்லாமே காசு குறைச்சலா தான் இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்றதுக்காக வந்தோம். சாப்பாடு கூட 70 ரூபா செலவாகும். ஆனால் இங்கே 30 ரூபாய்க்கு ஒரு கூழ் குடிச்சோம். அதுவே வயிறு ஃபுல்லாயிடுச்சு. அதுவும் 30 ரூபாயில சத்தான சாப்பாடை மதிய சாப்பாட்டையே முடிச்சிட்டோம். இங்கே நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் போய் சத்தா செஞ்சு சாப்பிடலாங்கிற அளவுக்கு இயற்கையான முறையில் சிறுதானிய பொருட்களும் விற்கிறாங்க. அதையும் நம்ம வாங்கிக்கலாம். இவ்வளவு எதுக்குடா நீ சொல்ற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த விஷயத்த நான் மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் ஒரு வீடியோவாக போட்டேன். இந்த இடம் நாகப்பட்டினம் டு வேளாங்கண்ணி போகிற ரூட்டில் பறவைங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இதை கண்டிப்பாக வர்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் பார்க்குறோம். Thank you for வாட்சிங்.